வணக்கம். இலங்கை செய்திகளிற்காக நான் ஹரிணி. முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கை பாதுகாப்பு படை தளபதிகளுக்கு பணிப்புரை விடுத்த ஜனாதிபதி Anura Kumara. Basil Rajapaksa வின் சொத்துக்கள் தொடர்பில் விமல் வீரவன்ச கூறியுள்ள பரபரப்பான தகவல். ரணில் விக்ரமசிங்கவின் ஐக்கிய தேசிய கட்சியையும் Sajith Premadasa வின் ஐக்கிய மக்கள் சக்தியையும் ஒன்றிணைப்பதற்குரிய பேச்சுவார்த்தைகள் ஆரம்பம். இனி விரிவான செய்திகள். அரசாங்கத்தின் தூய்மையான இலங்கை தேசிய வேலை திட்டத்தின் தொடர்பில் அண்மையில் வெளியிடப்பட்ட பொய்யான செய்திகள் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு சொந்தமான உள்ளூர் பத்திரிகை ஒன்று அரசாங்கத்திடமிருந்து கடும் எச்சரிக்கையை பெற்றுள்ளது. ஊடகங்களுக்கு இன்று கருத்து தெரிவித்த அரசாங்க பேச்சாளரும் வெகுஜன ஊடகத்துறை அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ நெறிமுறையற்ற ஊடக செயற்பாடுகளுக்கு இடமளிக்கப்பட மாட்டாது என்று தெரிவித்தார். என்பிபி அரசாங்கம் ஊடக சுதந்திரத்தை பாதுகாக்கும் என்று கூறிய அவர், எவ்வாறாயினும் தவறான தீங்கிழைக்கும் மற்றும் சூழ்ச்சியான செய்திகளை பரப்புவதற்கு அரசியல் நோக்கங்களுக்காக தங்கள் ஊடக வணிகத்தை பயன்படுத்துபவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க அரசாங்கத்திற்கு உரிமை உண்டு என்று கூறினார். தவறான செய்திகளை வெளியிடும் ஊடகங்களுக்கு எதிராக முறைப்பாடு செய்ய பொதுமக்களுக்கு உரிமை உள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். அரசாங்கத்தின் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தில் வீதியோர வியாபாரிகள் செய்ய அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என அண்மையில் பத்திரிகை ஒன்று வெளியிட்ட செய்தி தொடர்பில் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இதனை தெரிவித்துள்ளார். இந்த சம்பவத்தையும் தூய்மையான இலங்கை திட்டத்தையும் குழப்பி அரசாங்க திட்டம் வீதியோர வியாபாரிகளுக்கு அபராதம் விதிக்க பயன்படுத்துகிறது என்ற கருத்தை தெளிவாக கூறி மக்களை தவறாக வழிநடத்த முயற்சிப்பதாக அமைச்சர் ந ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். இவ்வாறான செய்திகளை பரப்புவதற்கு அரசாங்கம் இடமளிக்காது எனவும் இதற்கு காரணமான ஊடக நிறுவனங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க தயார் எனவும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். எமது வளங்கள் அளிக்கப்படுவதற்கு எதிராக போராட்டம் செய்வோம் என யாழ்ப்பாணம் மாவட்ட கடற்றொழில் கூட்டுறவு சங்கத்தின் சம்மேளனத்தின் உபத்தலைவர் அந்தோணி பிள்ளை பிரான்சிஸ் ரட்னகுமார் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த அரசாங்கத்தின் இறுதி காலகட்டத்தில் இந்தியாவின் இழுவை படகுகளை கட்டாயப்படுத்தி நாங்கள் ஓரளவு தொழில் செய்து கொண்டு இருந்தோம். ஆனால் புதிய அரசாங்கம் வந்த பின்னர் நிறைய இழுவை மடி படகுகள் எங்களது வளங்களை அளிக்கின்றன. அதனால் எமது தொழிலாளிகளின் வழிகளும் இல்லாமல் போகின்றன. புதிதாக பதவியேற்றுள்ள கடற்றொழில் அமைச்சர் சந்திரசேகரன் அவர்களுக்கும் நாங்கள் இதனை புதிதாக சொல்ல வேண்டிய அவசியமில்லை. இது தொடர்பாக நாங்கள் போராட்டத்தை நடத்திய போது இந்திய இழுவை படகுகள் குறித்து தமது தலைவருக்கு உடனடியாக தெரியப்படுத்துவேன். நாம் நிச்சயம் நடவடிக்கை எடுப்போம் என தற்போதைய கடற்றொழில் அமைச்சர் சந்திரசேகரன் தெரிவித்தார். இவ்வாறான சந்தர்ப்பத்தில் கடற்றொழில் அமைச்சர் புதிதாக பதவியேற்ற பின்னர் இந்த இழுவை படகுகளை நிறுத்துமாறு எமது சம்மேளனம் சார்பாக நாங்கள் பல கோரிக்கை கடிதங்களை கடற்றொழில் அமைச்சரிடம் கையளித்துள்ளோம். இருப்பினும் நெடுந்தீவு தொடக்கம் சுண்டிகுளம் வரையிலான கடற்பகுதியில் இந்திய இழுவை படகுகள் எமது வளங்களை தொடர்ந்து அளிக்கின்றன.
இவற்றினை எம்மால் பார்த்து கொண்டிருக்க முடியாது. ஜனாதிபதியும் கடற்றொழில் அமைச்சரும் இதற்கு ஒரு சரியான முடிவினை எடுக்காவிட்டால் யாழ்ப்பாணத்தில் உள்ள கடற்றொழில் செய்யும் மக்களை இணைத்து நாங்கள் யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்திய துணை தூதரகத்திற்கு முன்னால் போராட்டம் ஒன்றினை செய்வோம். ஜனாதிபதியும் கடற்றொழில் அமைச்சரும் இதற்கு ஒரு சரியான முடிவு கூற வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி Anura Kumara இலங்கை இராணுவத்தினரால் மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகள் மற்றும் புலனாய்வு கண்காணிப்பு கடமைகள் மேலும் விரிவுபடுத்தப்படுமாறு பாதுகாப்பு படை தளபதிகள் மற்றும் சம்பந்தப்பட்ட அனைத்து தரப்பினருக்கும் பணிப்புரை விடுத்துள்ளார். கடந்த ஆண்டு இலங்கை போலீசாரின் விசேட சுற்றி வளைப்பின் கீழ் சட்டவிரோத போதைப் பொருள் கடத்தல் தொடர்பாக முன்னூற்றி எழுபது வழக்குகளில் நானூற்றி ஐம்பத்தி ஒரு பேர் கைது செய்யப்பட்டிருந்தனர். இந்த நடவடிக்கைகளின் போது கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூற்றி எழுபது கிலோ கஞ்சா, ஆயிரத்தி நாற்பது கிலோ கேரள கஞ்சா, பதினோரு கிலோ ஐஸ் மற்றும் அறுபத்தி ஒரு கிலோ ஹெரோயின் ஆகியவை கைப்பற்றப்பட்டுள்ளன. அத்துடன் குஷ் மற்றும் ஹாஷிஷ் போதைப் பொருள்களுடனும் இதன்போது கைப்பற்றப்பட்டதோடு சுமார் எண்ணூற்றி ஐம்பது லிட்டர் சட்டவிரோத உள்நாட்டு மதுபானம் மற்றும் பதினையாயிரம் லிட்டர் கோடா மற்றும் அறுபத்தி எட்டு வெளிநாட்டு மதுபான போத்தல்கள் கைப்பற்றப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை சட்டவிரோதமாக இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்ட சுமார் ஏழாயிரத்தி முன்னூற்றி நாற்பது கிலோ பீடி இலைகளும் கைப்பற்றப்பட்டதோடு பதினேழாயிரம் சிகரெட்டுகளும் கைப்பற்றப்பட்டு போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச முன்னாள் பொருளாதார அமைச்சர் Basil Rajapaksa தொடர்பில் தகவல்கள் வழங்கியுள்ளதாகவும் இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், பசில் சட்டவிரோதமான முறையில் சொத்துக்களை குவித்துள்ளார் என்பது குறித்து நான் வெளியிட்ட கருத்து தொடர்பில் விசாரணை நடத்தப்பட்டது. சில ஆண்டுகளுக்கு முன்னதாக தொலைக்காட்சி ஒன்றுக்கு நான் வழங்கிய செவியின் அடிப்படையில் இந்த விசாரணை நடத்தப்பட்டுள்ளது. அந்த வகையில் எனக்கு தெரிந்த சில தகவல்களையும் சில ஆவணங்களையும் குற்றப்புலனாய்வு பிரிவினரிடம் ஒப்படைத்துள்ளேன். நான் வழங்கிய தகவல்கள் ஒரு பகுதி மட்டுமே. அந்த பகுதியில் Basil Rajapaksa பாரிய அளவில் சொத்துக்களை குவித்துள்ளார். Basil Rajapaksa அமெரிக்காவில் வேலை எதனையும் செய்யவில்லை. அவர் இலங்கையில் சம்பாதித்த பணத்தில் அமெரிக்காவில் சொத்துக்களை சேர்த்துள்ளார். அமெரிக்காவில் அவரது சொத்துக்கள் இருந்தால் அதுவும் இலங்கையில் உழைத்த பணத்தில் பெற்றுக்கொள்ளப்பட்டவையாக இருக்க வேண்டும். பசில் ராஜபக்ஷவின் அமெரிக்க சொத்துக்கள் குறித்து தாம் கருத்துக்களை வெளியிடுவோம். Basil Rajapaksa பற்றிய விவரங்களை முதலில் வழங்குவோம். இந்த தகவல் அடிப்படையில் உரிய விசாரணை நடத்தப்பட்டால் ஏனைய மோசடிகள் பற்றிய தகவல்களையும் வழங்க முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். முதலில் இந்த விசாரணைகளை எவ்வாறு நடைபெறுகின்றன என்பது குறித்து கண்காணிக்கப்படும். அர்ஜுன் மகேந்திரனுக்கு எதிராக சட்டமும் பசில் ராஜபக்ஷவிற்கு எதிரான சட்டமும் வெவ்வேறானவை. அர்ஜுன் மகேந்திரன் சிங்கப்பூர் பிரஜை, Basil Rajapaksa அமெரிக்க மற்றும் இலங்கை குடியுரிமை கொண்ட ஒரு இரட்டை பிரஜா உரிமை கொண்டவர். அதனால் அவர் இலங்கையில் தண்டிக்கப்பட முடியும். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பெரும்பாலும் ஏப்ரலில் நடைபெறும் என்று தேர்தல் ஆணைக்குழு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான விசேட ஏற்பாடுகள் சட்டம் மூலம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ள போதிலும் எதிர்வரும் மார்ச் மாதம் சாதாரண தர பரீட்சை நடைபெறவுள்ளதால் அந்த மாதத்தில் தேர்தலை நடத்த முடியாது என தெரிய வந்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான புதிய வேட்புமனுக்களை கோருவதற்கான உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் சட்டம் மூலம் தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டு ஒரு வாரத்தின் பின்னர் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க முடியும். ஆட்சேபனைகள் எதுவும் தெரிவிக்கப்படாவிட்டால் இரண்டு வாரங்களுக்கு பிறகு பிரேரணை மீது விவாதம் நடத்தப்படும். ஆட்சேபனைகள் எழுந்தால் அது தொடர்பாக முடிவெடுக்க மேலும் ஒரு கால கால அவகாசம் வேண்டும். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான விசேட ஏற்பாடுகள் தொடர்பான சட்டமூலம் நிறைவேற்றப்பட்டதன் பின்னர் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் திகதி அறிவிக்கப்படும் என ஆணைக்குழுவின் தலைவர் ஆனந்த ரத்நாயக்க தெரிவித்தார். ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சியும் Sajith Premadasa தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தியும் ஒன்றிணைப்பதற்குரிய பேச்சு அடுத்த வாரம் ஆரம்பமாக உள்ளது என்று அரசியல் வட்டாரங்களிலிருந்து அறிய முடிகின்றது. இரு தரப்பினரையும் இணைப்பதற்கு இதற்கு முன்னர் முன்னெடுக்கப்பட்ட பேச்சுக்கள் தோல்வியடைந்த நிலையில் இதுவே கடைசி முயற்சியாக முன்னெடுக்கப்பட உள்ளது. பேச்சு வெற்றியளிக்கும் பட்சத்தில் உள்ளூராட்சி சபை தேர்தலில் கூட்டாக களமிறங்குவதற்கும் அவ்வாறு இல்லையில் தனித்தனி வழி செல்வதற்கும் இரு தரப்புகளும் தயாராக உள்ளன. ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைய வேண்டும் என்ற கோரிக்கை ஐக்கிய மக்கள் சக்திக்குள் அதிகரித்துள்ளதால் அந்த கோரிக்கையை நிராகரிக்க முடியாத நிலை சஜித் பிரேமதாசவுக்கு ஏற்பட்டுள்ளது. எனவே இருதரப்பு இணைவுக்குரிய சாத்தியம் அதிகமாக உள்ளது எனவும் அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவின் குடும்ப உறுப்பினர்களுக்கு சொந்தமான பதினாறு நிலையான வைப்பு கணக்குகள் மற்றும் மூன்று ஆயுள் காப்புறுதிகள் மீதான இடைநிறுத்தத்தை Colombo மேல் நீதிமன்றம் இன்று நீடித்துள்ளது. லஞ்ச ஆணைக்குழுவின் கோரிக்கையை தொடர்ந்து நீதிமன்றம் இடைநிறுத்தத்தை இரண்டு ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நீடித்தது. ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் சந்தேகத்திற்குரிய பரிவர்த்தனைகள் தொடர்பாக கணக்குகளை ஏழு நாட்கள் முடக்க லஞ்ச ஊழல் ஆணைக்குழு உத்தரவு பிறப்பித்தது. ஜூலை மாதம் ரம்புக்வெலவின் குடும்ப உறுப்பினர்களின் நிலையான வைப்பு கணக்குகள் மற்றும் ஆயுள் காப்புறுதி கொள்கைகளை கைப்பற்ற லஞ்ச ஆணைக்குழுவில் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அறிக்கையொன்றை வெளியிட்டு நிலையான வைப்பு கணக்குகளில் ரூபாய் தொன்னூற்றி மூன்று நூற்றி இருபத்தி ஐந்து மில்லியன் முன்னாள் அமைச்சரின் மனைவி, மூன்று மகள்கள் மற்றும் ஒரு மருமகனுக்கு சொந்தமானது. செப்டம்பர் மாதம் ரமித் ரம்புக்வெலவினால் கொழுப்பட்டியில் கொள்வனவு செய்யப்பட்ட இரண்டு சொகுசு அடுக்குமாடி குடியிருப்புகளை பயன்படுத்த தடை விதித்து Colombo மேல் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. கொள்ளுப்பட்டி பகுதியில் உள்ள மேற்படி இரண்டு சொகுசு அடுக்குமாடி குடியிருப்புகள் ரமித் ரம்புக்வெலவினால் முறையே எண்பது மில்லியன் ரூபாய் அறுபத்தி ஐந்து மில்லியன் ரூபாவிற்கு கொள்வனவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
கடந்த சில நாட்களாக பெய்து வரும் மழை காரணமாக நாடு முழுவதிலும் உள்ள பல முக்கிய நீர்த்தேக்கங்கள் தற்போது நிரம்பி வழிவதாக நீர்ப்பாசன திணைக்களம் அறிவித்துள்ளது. இலங்கையில் உள்ள எழுபத்தி மூன்று பிரதான நீர்த்தேக்கங்களில் முப்பத்தி மூன்று நீர்த்தேக்கங்கள் தற்போது நிரம்பி வழிவதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. திணைக்களத்தின் அறிக்கையின்படி நீர்த்தேக்கத்தின் நீர்மட்டங்கள் அம்பாறை மாவட்டத்தில் எழுபத்தி ஒன்பது சதவீதம், அனுராதபுரத்தில் தொன்னூற்றி ஐந்து சதவீதம், பதுளையில் எழுபத்தி ஒரு சதவீதம், மட்டக்களப்பு மொனராகலை, திருகோணமலை மற்றும் மன்னாரில் எண்பத்தி இரண்டு சதவீதம், ஹம்பாந்தோட்டையில் தொன்னூற்றி ஒரு சதவீதம் மற்றும் கண்டி, குருநாகல், பொலனறுவை மற்றும் புத்தளம் ஆகிய இடங்களில் தொன்னூற்றி எட்டு சதவீதம். ஒட்டுமொத்தமாக நாட்டின் முக்கிய நீர்த்தேக்கங்களின் மொத்த கொள்ளளவு எண்பத்தி ஏழு புள்ளி ஆறு சதவீதமாக உள்ளது. நிரம்பி வழியும் நீர்த்தேக்கங்களை சூழவுள்ள தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் அனர்த்த முகாமைத்துவ அதிகாரிகளினால் வெளியிடப்பட்டுள்ள அறிவிப்புகள் தொடர்பில் அவதானம் செலுத்துமாறு திணைக்களம் வலியுறுத்தியுள்ளது.